மயான காளி மந்திராலயம் தர்மயுத்தம் சேனல் ஆன்மீக அன்பு உறவுகளே, இந்த ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பௌர்ணமி நன்னாளிலே பௌர்ணமி பூஜை என்று மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய காளி தேவதையை வைத்து, காளி தேவதையின் சிறு தேவதைகளை வைத்து ஏவல் செய்யக்கூடிய முறைகளை விளக்கமாக பயிற்றுவிக்கப்படும். நான் ஆல்ரெடி போட்டுட்டேன் வீடியோ. பதிவு செய்தவர்கள் பயன்பெறலாம். அது மட்டுமல்லாமல் அந்த பயிற்சியின் போது ஒன்பது வகையான பயிற்சி கையேடு வழங்கப்படும். குறி சொல்வதற்கான மை வழங்கப்படும். அசகர்மம் உங்களுக்கு சித்தி ஆவதற்கான உடனே செயல்படுத்தக்கூடிய தாயத்து அணிவிக்கப்படும். இப்படி இந்த பௌர்ணமி பூஜையிலே உங்களுக்கு நான் பிரத்யேகமாக காணொளி பதிவு செய்திருந்தேன். அதில் கலந்து கொள்ள மாணவர்களுக்கு இவையெல்லாம் வழங்கி பயிற்றுவிக்கப்படும். காலையில் எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒரு நாள் பயிற்சி. அடுத்தது, இந்த குறி சொல்லக்கூடியவர்கள், சாமியார்கள், மாந்திரிகர்கள், தாந்திரிகவாதிகள், இவர்கள் எல்லோரும் வராகியினுடைய பக்தர்கள். இவர்களை எல்லோரையும் வைத்து வராகி தேவியை, வராகி அம்மனை சித்தி செய்து வராகி அம்மனை உங்களுடைய காதில் பேச வைக்கக்கூடிய ஒரு ரகசிய பெட்டகத்தை தந்து அதன் மூலமாக துல்லியமாக முக்காலம் வாக்கு சொல்லலாம். ஜனவசியம், தனவசியம், பொன் பொருளாதாரம், மக்களிடையே செல்வாக்கு, அரசியல், சினிமா, கலைத்துறைகள், ரியல் எஸ்டேட்டு, இப்படி ஒரு மனித வாழ்விற்கு தேவையான அனைத்து சுகபோகங்களையும் வராகி அம்மனை வைத்து, வராகி அம்மன் பெட்டகத்தை வைத்து நீங்கள் பயன்பெறலாம். நூறு சதவீதம் நிச்சயமாக உங்கள் காதிலே அம்மன் பேசக்கூடிய விஷயங்கள், எதிரினுடைய நடமாட்டம், ஏவல் செய்பவர்களின் நடமாட்டம், என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவையெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய வராக பெட்டகம், வராகி அம்மனுக்கு உகந்த வராகி பெட்டகம். ஆகவே என்னுடைய மாணவர்களுக்கு நான் இதை ஏற்கனவே கடந்த ஒன்பது மா மாதங்களுக்கு முன்பாகவே இதை நான் உங்களுக்கு அறிவித்திருந்தேன். அதற்கான கால கட்டம் இப்போ தான் நமக்கு ஆயத்தமாக இருக்குது. அந்த பொருள் கிடைப்பது மிக அரிது. அந்த பொருள் கிடைச்சிருக்கு. இரண்டு நபர்களுக்கு மட்டுமே வழங்கக்கூடிய அளவில் இருக்குது. மேலும் அதை வாங்கி பயன்பெற விரும்புபவர்கள் முன்பதிவு செய்யலாம். முன்பதிவு செய்தார்களானால் நிச்சயமாக ஒரு ஏழு நாள் அல்லது ஒரு ஒன்பது நாளுக்குள்ளாக உங்களுக்கு வழங்கப்படும். தற்போது கைவசம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பெட்டகத்தை வாங்குவதற்கு முன்பதிவு செய்து வாங்கி கொள்ளுங்கள். நேரிலும் வரலாம். நேரில் வரதான் சிறப்பு. கொரியரில் வந்து வாங்கிட்டாலும் சரி. ஆகவே இப்பேற்பட்ட ஒரு அதி அற்புதமான பேராற்றல் நிறைந்த வராக பெட்டகத்தை வாங்க முன்வாருங்கள். வாராகி அம்மனுடைய இந்த ஆண்டு முழுக்க வாராகி அம்மனுடைய அசரீரி, அவள் தரும் அருளாசி, அவள் வழங்க இருக்கும் நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஆகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வராகி அம்மனை வழிபடுபவர்கள் இதை தயவுசெய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான அன்னை தான் வாராகி. அதர்மத்தை அழிப்பவள், போர்ப்படை தளபதி. ஆக இதை பெறுவதற்கு நீங்கள் முன்பதிவு செய்யுங்கள். நாளை நடக்கக்கூடிய இந்த ஏவல் முறை பயிற்சியில் கலந்து கொள்ள மாணவர்கள் இன்றிரவு புறப்பட்டு நாளை காலையிலே வந்து சேரும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். வேறு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் வாங்க. எமர்ஜென்சியாக பேசணும், அவசரமாக பேசணுன்றவங்க பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம.